மகாபாரதத்தினுடைய ஒரு சிறப்பான நிகழ்வு என்னவென்றால் கர்ணனின் கொடைத்தன்மை. கர்ணன் எண்ணற்ற பொருட்களை தானமாக கொடுத்திருந்தாலும் தன்னுடைய உயிரை காக்கக்கூடிய கவசம் என்று தெரிந்தும் கவச குண்டலத்தையே தானமாக கொடுத்து ஒரு உன்னதமான இடத்தில் நிற்கிறார். ஒருவர் தன்னை தெரிந்தே சூழ்ச்சி செய்து ஏமாற்றுகிறார் என்று தெரிந்தும் சிரித்த முகத்துடன் அதனையே தானமாக கொடுத்தவர் சூரிய புத்திரன் கர்ணன். வாருங்கள், அதனை என்னவென்று இந்த காணொளியில் காண்போம். கர்ணன் சூரிய பகவானுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்தவன். ஆனால் பிறந்தவுடனே குந்தியால் கைவிடப்பட்டு ஒரு தேரோட்டியின் மகனாக வளர்க்கப்பட்டான். இளம் வயதிலிருந்தே பல துன்பங்களையும் இன்னல்களையும் சந்தித்து வளர்ந்தவர். தாயின் பாசமும் பரிவும் இல்லாமல் வளர்ந்தவர். சத்திரிய குலத்தைச் சேர்ந்தவன் என்று தெரிந்த பிறகும் கர்ணன் துரியோதனனின் நண்பனாகவே இருந்து பாண்டவர்களுக்கு எதிராக போர் புரிந்தான். கர்ணன் தனது பிறப்பால் சூரிய குலத்தைச் சேர்ந்தவன் என்பதால் அவன் தினமும் சூரியனை வழிபடுவது வழக்கம். அப்போது அவனிடம் எதை வேண்டினாலும் அதை இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கும் வரம் பெற்றிருந்தான். இந்த வரத்தின் காரணமாக கர்ணன் கொடைவள்ளல் கர்ணன் என்று அழைக்கப்பட்டான். குருக்ஷேத்திர போர் தொடங்குவதற்கு முன்பு இந்திரன் தனது மகன் அர்ஜுனன் உயிருடன் இருக்க வேண்டும் என்பதற்காக கர்ணனின் கவச குண்டலங்களையும் காதுகளில் இருக்கும் குண்டலங்களையும் தானமாக பெற எண்ணினான். இந்த கவச குண்டலங்கள் இருக்கும் வரை கர்ணனை யாராலும் கொல்ல முடியாது என்று தெரிந்து இந்திரன் ஒரு ஏழை அந்தணன் வேடத்தில் கர்ணனிடம் வந்து அவனது கவச குண்டலங்களை தானமாக கேட்டார். கர்ணனுக்கு தன்னை வந்து கேட்பது இந்திரன் என்றும் தனது கவச குண்டலங்கள் தன் உயிரை காக்கும் என்றும் தெரியும். ஆனாலும் தன்னை நாடி வந்த ஒருவருக்கு இல்லை என்று சொல்லும் குணம் கர்ணனிடம் இல்லை. தன் உயிரை காக்கும் கவச குண்டலங்களை எந்தவித தயக்கமும் இல்லாமல் இந்திரனுக்கு தானமாக வழங்கினான். இந்த நிகழ்வு கர்ணனின் உன்னதமான கொடைத்தன்மையையும் அளித்த வாக்கை எப்பாடுபட்டாவது காக்க வேண்டும் என்ற அவனது நேர்மையையும் வெளிப்படுத்துகிறது. இது மகாபாரதத்தில் மட்டுமல்லாமல் இந்திய இதிகாசங்களிலேயே மிகச் சிறந்த கொடைத்தன்மைக்கான எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாகும். உங்களுக்கு கர்ணனை பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவிற்கு லைக் போட்டுவிட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகாபாரதத்தில் உங்களுக்கு பிடித்தமான ஏதேனும் கதை தெரிய வேண்டுமென்றால் கமெண்ட்ல சொல்லுங்க.